வேதவள்ளி இங்கே வந்து பயங்கரமாக சண்டை போட்டதுக்கப்புறமா அன்பு கூட சண்டை போட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம ஷாலினி வந்து பார்த்தீங்கன்னா பிரிய ஆரம்பிச்சுறாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி இந்த குடும்பம் அன்பு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஷாலினி இருந்துட்டு இருந்தாங்க. இப்போ அடுத்தடுத்த பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி விக்னேஷ் அரெஸ்ட் பண்ணது ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேதவல்லிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக பாயிண்ட்டாக அமைஞ்சிருச்சு. ஏன்னா இப்போ தன்னோட பி பொண்ணையும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பிரித்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் நம்ம கையில் இருந்துட்டு விக்னேஷை கொண்டு வந்து வேதவல்லி கிட்ட ஒப்படைக்கிறது மட்டும் இல்லாமல், இங்கே பாருங்கள் விக்னேஷ், என்னோட அண்ணன் அதாவது மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக காணோம், என்னாச்சு ஏதாச்சு அப்படின்றது தெரியல. அன்பு வந்து பார்த்தீங்கன்னா சந்தேகப்படுறது உண்மை அப்படின்னா கண்டிப்பாக மூர்த்திக்கு ஏதோ ஒரு மிகப்பெரிய ஆபத்து வந்திருக்கு, அதனால தான் அவன் அப்படி வந்து பண்ணியிருக்கான், அவனை வந்து தப்பாக நினைக்காதீங்க. அதே மாதிரி இதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த பிரச்சனைகளை பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மூர்த்தி மட்டும் கிடைக்கல அப்படின்னா அதில் உங்களுக்கு எதனா சம்மந்தம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் சும்மா விட மாட்டேன், எனக்கு நல்லா தெரியும் விக்னேஷ்க்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு வேதவல்லி சரியான அதிர்ச்சி. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.